சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க ஒரு பரிகாரம் அல்ல, இரண்டு சக்தி வாய்ந்த பரிகாரங்களை இன்று நாம் பார்க்க போகின்றோம். ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய தேவையில்லை. தினமும் நம்பிக்கையோடு ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து பின் சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லி பூமியில் ஊற்றுங்கள். இதை திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை துர்கை அம்மன் சன்னிதானத்தில் நின்று கொண்டு எனக்கு வேலையை நீதான் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்கப் போறீர்கள். அவ்வளவுதான். இந்த இரண்டு பரிகாரத்தை முறையாக எப்படி செய்வது, தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, விரிவான தகவலைத்தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் கண்டிப்பா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க அந்த பரிகாரத்தையும் மந்திர சொல்லையும் பார்ப்போம். வேலை கிடைக்க வேண்டும் என்றால் தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். செம்பு பாத்திரம் தேவை இதற்கு. உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கும் பஞ்ச பாத்திரத்தை பயன்படுத்தினாலும் சரிதான். அது நிரம்ப சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கொண்டு சிவப்பு நிற ரோஜா இதழ்களையோ அல்லது வேறு ஏதாவது சிகப்பு நிற பூக்களை அதில் போட்டு அந்த தண்ணீரை பூமியில் ஊற்ற வேண்டும். கிழக்கு பார்த்தவாறு நின்று பூமியில் ஊற்ற வேண்டும். மண் பாங்கான இடத்தில் ஊற்ற வேண்டும். இல்லை என்றால் ஒரு தொட்டி வாங்கி அதில் மண் போட்டு செடி நட்டு அந்த மண்ணில் இந்த தண்ணீரை ஊற்றுங்கள். பூக்கள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வெறும் தண்ணீரையாவது ஊற்றுங்கள். இந்த தண்ணீரை கீழே ஊற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. மந்திரத்தை மூன்று முறை, ஐந்து முறை, இப்படி எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். காலையில் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி பூமியில் ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றினாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும் யோகம் வந்துவிடும். இதோடு சேர்ந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நேராக துர்க்கை அம்மன் சன்னிதானத்திற்கு செல்லுங்கள். இந்த அம்பாளை கார்த்திகாயினி என்ற பெயரை கொண்டு அழைப்பார்கள். இவளை செவ்வாய்க்கிழமையும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வேலை கிடைக்க திங்கட்கிழமை வியாழக்கிழமை கட்டாயம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த சிகப்பு நிற பூக்களை வாங்கி கொண்டு போய் துர்க்கை அம்பாளிடம் கொடுத்துவிட்டு எனக்கு நீதான் வேலை தர வேண்டும் என்று உரிமையோடு கேட்டு சண்டை போட்டுவிட்டு வாருங்கள். அறியாமல் செய்த தவறுக்காக இந்த தண்டனை என்றால் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலையை வாங்கி தருவாள் துர்க்கை. திங்கட்கிழமை வியாழக்கிழமை ஏன் தினம்தோறும் கூட துர்க்கை அம்மனை பாடலை வீட்டில் ஒலிக்க விடுங்கள். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி மகிஷாசுரவர்த்தினி பாடல் நம் எல்லோருக்கும் தெரியும். தினமும் இதை கேளுங்கள். உங்களுடைய வீட்டில் இந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். நிச்சயம் நல்ல சம்பளத்தோடு உங்களுக்கான வேலை உங்களை தேடி வரும்.
இந்த இரண்டு முயற்சிகளையும் கைவிட வேண்டாம். மேலே சொன்ன வழிபாடு மிக மிக எளிதான வழிபாடு. ஒன்று, தண்ணீரை ஊற்றி வழிபடுவது. இரண்டாவது, துர்கைக்கு சிகப்பு நிற பூக்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வது. அதே சமயம் சக்தி வாய்ந்த வழிபாடு. ஜாதகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனை வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அதை உடைத்து எறியும் சக்தி இந்த பரிகாரத்திற்கு உண்டு. நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலன் பெறலாம். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.